தன தந்தன தந்தன தானோ தன உண்டல்லோ, தன தந்தன தந்தன தானோ தன உண்டல்லோ.
பனை மரத்துக்கு கீழே இருந்து கல்லு குடிக்கிறதுல ஒரு தனி சுகம் தெரியுமா? இந்த வெயில என்ன செய்யலாம்னு தெரியாம இருக்கு எனக்கு.
ஐயோ
என்ன காரணம்னு சொல்லுங்க அப்ப இந்த வெயிலுக்கு.
என்ன இந்த மரங்களை வெட்டி சேனையால் ஓசோன்ல ஓட்டையா போட்டு விட்டாங்க.
நோ நெவர், கடவுள் தான் காரணம்.
அதான் காரணம். அப்ப கடவுள என்ன
சூரியனை கொஞ்சம் பூமி கிட்டவ அரைக்கி விட்டுட்டு அதான் பிரச்சனை.
அவர் எந்த வேலை செஞ்சது?
அவர் தான், வேற யாரு?
ஏனப்பா இந்த ஊத்தவாளி வேலை செஞ்சது?
இந்த வெயிலுக்கு எத்தனை பேர் சாகுறாங்க தெரியுமா? கடவுள்ன்ற ஒரு ஆள் ஒழுங்கா இருந்தா இதை இப்படியா நடக்குமா?
ஐயா
கடவுள் அவன் பூமி வந்தால் தாடியுடன் தான் அலைவான் வீதியெல்லாம்.
பூமி வந்தா
கல்ல கொஞ்சம் குடியுமே. டே அவரு ஃப்ளாஷ் அடிச்சுதாங்கடா. இது எங்களை ஃபோட்டோ எடுத்து வீட்டை ஃப்ளாஷ் ஃபோட்டோ எடுத்துட்டா வீட்டை போட்டு கொடுக்க போறாங்க.
பிளாஷா? ஏ போட்டோ எடுத்தாரா?
அப்புறம் அடி பண்ண போறோம் இன்றைக்கா.
தம்பி, நீங்கள் கதைச்சதை நான் அவ்வளோ நேரம் கேட்டுக்கொண்டா இருக்கிறேன்.
கேட்டுக்கொண்டிருக்கிறியா?
ஓ,
பார்த்து எங்களை ஒட்டு கேட்டு இருக்கிறேன். யாரா நீ?
ஒட்டெல்லாம் கேட்கல, நான் தான் கடவுள்.
கடவுளா? கையத்தா என்ன பிராண்ட் அடிச்ச நீ, எதோட மிக்ஸ் பண்ணி அடிச்ச நீ, அதை மட்டும் சொல்லு.
பிராண்டா?
ஓ,
உண்மையாக நான் கடவுள் தானடாப்பா.
20 வருஷமா நான் குடிக்கிறேன். 20 வருஷமா ஒரு 20,000 பேரை சந்திச்சிருப்பேன். இது வரைக்கும் ஒரு குடிகாரன் கூட எனக்கு இந்த வசனம் சொன்னதே இல்லை. எனக்கும் சொல்லணும்னு தோணல. நீ அப்படி அடிச்சிருக்கிறாய். ப்ளீஸ் எந்த பிராண்ட் எதோட மிக்ஸ் பண்ணி அடிச்ச நீ அதை மட்டும் சொல்லு, வேற ஒன்றும் வேணும்.
மனமே அடிக்கல.
அதானே சொல்கிறேன், நான் வந்து கடவுள். நீ கதைச்ச உங்களோட கஷ்டம் எல்லாம் என் காதில் விழுந்தது. அதனால வந்திருக்கா பார்த்து நின்று காய்ச்சிட்டு போகணும்னு வந்தான்.
எந்த மாதிரி எடுத்தது கடவுள்? எங்க எங்க ஒரு போட்டோல இன்னும் பார்த்தது இல்லை இப்படி ஒரு கெட்டப்ல.
எந்த மதம் ஏண்டா நாங்களும் கெட்டப்பில் தெரியத்தானே வேணும், காலத்துக்கு ஏற்ற மாதிரி மாறத்தானே வேணும். ஆ, நடுக மூடு கடி வேணும் தெரியுது.
1000 கடவுள் இருக்குது, நீ எந்த கடவுள்னு சொல்லு முதல்ல.
ஆ, அது இல்லாமல் எல்லா கடவுளும் ஒன்று தான். நான் ஒரு கடவுள் தான், ஒரே ஒரு கடவுள் தான்.
உன்னை நாங்க நம்புறது
உனக்கு மட்டும் தெரிஞ்ச ஒரு ரகசியம் ஒன்று இருக்கு, சொல்லட்டா?
சொல்லு, காதுக்கு சொல்லு. நீ கடவுளா?
நம்புறதானே?
என்ன நம்பிட்ட?
நம்பிட்டேன், நிமிஷத்தை சொல்லு.
என்ன சொன்ன?
நீயும் நம்பலையா?
ஏ
உனக்கு மட்டும் தெரிஞ்ச என்ன ரகசியம் ஒன்று இருக்கு, சொல்லட்டா?
என்ன
அடி உன் கடவுளாண்டா.
உண்மையா?
விளங்குதானே? பார்த்து கதைங்க.
இப்ப என்ன அளவுல இங்க வந்த நீங்க அதை மட்டும் சொல்லுங்க.
ஆ, நீங்கள் ரெண்டு பேரும் இருந்து புலம்பிக் கொண்டு இருந்தீங்களா கள்ள வச்சு கொண்டு, அது எனக்கு விளங்கினது.
ஓ ஆ
அப்போ அதுக்காக தான் நான் உங்கள்ட்ட என்ன எதுன்னு இருக்கோ கேட்டு விசாரிச்சுட்டு போகணும்னு வந்தேன்.
ஆ
நிப்பாட்டு. நீ எல்லாம் ஒரு கடவுளா? நாங்க ஒவ்வொரு நாளும் கோயிலுக்கு போறோம். நாங்க கிழமையில எத்தனை நாள் விரதம் இருக்கிறோம், கோயிலுக்கு எவ்வளவு காசு கொடுக்குறோம், இவ்வளவு விஷயத்தை நாங்க வந்து நாங்க கோயிலுக்கு செய்யறோம் என்ன. ஆனா நீ எங்களை மட்டும் போட்டு எவ்வளவு பாடுபடுத்துறாய், எவ்வளவு கஷ்டப்படுத்துறாய்.
ஐயோ
டே பைத்தியக்காரா பைத்தியக்காரா, நீ எவ்வளோ செய்த? நீ உன் கடமையை நீ செய்தியாடா? ஆடா லூசா பைத்தியக்காரா, நீ கோயிலோடய கிடக்குறாய், கோயில்ல வந்து விரதம் இருக்கிறாய், கோயிலுக்கு காசு கொடுக்குறாய், எல்லாம் செய்கிறாய். ஆனா உன் கடமையை நீ செய்திருக்கிறியா? அப்படியாவது இந்த மேல்மாடி இருக்கல, உங்க மேல்மாடி, இந்த மேல்மாடியை பாவிச்சதா யோசிச்சதா தொழில் ஏதாவது தொடங்கினியா? ஒண்ணுமே செய்யாம பழையத்துக்கு என்ன போடுறாய் லூசா.
இதெல்லாம் நீ செய்ய வேண்டிய நம்பிக்கையில தானே, அதெல்லாம் நான் உனக்கு செய்கிறேன்.
டேய் இதெல்லாம் நேரம் நான் செய்யணும்.
உண்ட வேலை முழுக்க நான் உனக்கு செய்ய, இந்த வேலையில நீ என்ன செய்யக்கூடாதா?
டேய் உனக்கு தானே மேல்மாடி இருக்கு, அதை பாவிச்சு நீ செய்யண்டா நீ.
அப்படி பிறகு நீ கடவுள் நீ இருக்கிற
டேய் நான் எந்த வேலை இருக்கிறேன்டா, நீ என்ன என்னட்ட வாராய்?
நீ கதைக்காத. நீ தான் சொன்னி எனக்கு இதெல்லாம் செய்யணும், கோயிலுக்கு இதை செய்ய அதை செய்யணும், நீ தான் சொன்னி சரியா?
நான் சொல்லல, இடையில இருக்கிறவன் தான் சொல்லிக்கிறான்.
எனக்கு அந்த கதை இல்லை.
நான்
உங்க போட்டோ தான் அங்க இருக்கு.
என்ன எந்த போட்டோ பாத்து இப்படி இருந்தான் இப்படி தான்.
நீ ஒரு போட்டோல இப்படி இருக்கிற, ஒரு போட்டோல வேற மாதிரி இருக்கிற, சரியா? ஒவ்வொரு இடத்துலயும் போட்டோல ஒவ்வொரு மாதிரி இருக்கிற.
டே நான் சொல்லல, இடையில நின்று யாரும் சொல்லிவிட்டு சொல்லி அவன் தான் உழைக்கிறதுக்காக சொல்லிக்கிறான்.
ஆனா நீ சொல்லிதான் நான் செஞ்சேன்.
நீ வந்து என்ன தேவையில்ல அப்படிதான்.
நீ கடவுள் கண்டபடி கேட்க உனக்கு என்ன கல்லு கடையில
நிப்பாட்டுடா. டேய் நீ கடவுள் இங்க என்னத்துக்கு சண்டை பிடிக்க வந்த நீ?
சண்டை பிடிக்க வந்தீங்க?
டேய் டேய் இங்கே இவன் நான் ஓவரா கேட்கிறான் சரியானே, மூளையை பிடிச்சி தீப்பி விடுவானா?
இங்க வா. கல்லு கடைக்கிறது நீ வந்து ஞானம் பண்ணு சொல்லு.
டேய் டேய் நான் தூண்லேயும் இருப்பேன் துரும்புலேயும் இருப்பேன்டா.
இங்க என்னத்துக்கு வந்த நீ? இது உண்ட இடம் இல்ல.
உண்ட இடமே இல்லை, உண்ட இடமே கோயில். நீ அங்க கோயில் ஏறு, இங்க வரக்கூடாது.
அங்க போ.
நீ நடக்கிறீங்க.
கோயிலா?
இங்க என்னத்துக்கு வந்த?
ஓ
கோயிலுக்கு எங்க நான் இருக்கிறேன்? கோயில் அந்த ஆள் வரக்கூடாது, இந்த ஆள் வரக்கூடாது, அவனை உள்ள விடக்கூடாது, இவனை உள்ள விடக்கூடாதுன்னு சொல்லுங்க. அப்படி இடத்துல நான் இருப்பனா? இருப்பனா? மேல்மாடியை பாவிச்சு ஜோசிங்களேன்டா நீ லூசா பைத்தியக்காரமா கேச்சு நிக்கிற நீ.
கைக்கிறான்
அப்படிதான் நான் காயப்பேன்டா, அப்படிதான் காயப்பேன். விளங்குதா உங்களுக்கு?
ஒன்றுமே விளங்குறீராப்பா.
விளங்காதான்டா இது உங்களுக்கு. இது விளங்கி இருந்தா ஏன்டா நீங்க எப்படி இருக்கிறீங்க நீங்க?
சரி நிப்பாட்டு. நீ கடவுளானே, எப்பயாவது யாரா பிள்ளைய லவ் பண்ணி இருக்கிறிய சொல்லுவாங்க.
ஓ
சொல்லு.
லவ் பண்ணி பேர் ஒரு மனுஷன் படுற கஷ்டம் உனக்கு தெரியும். நாங்க இந்த கல்லு கடையில வந்து இருக்கிறோம்னா என்ன காரணம்? காதல் தான் காரணம். வேற என்னப்பா காரணம்? நீ லவ் பண்ணி பேர் இருக்கா என்னோடவா?
சரிடா சரி, பிரேக்கப் ஆனா அடுத்த கட்டத்துக்கு போங்களேன்டா. ஏன் அதே யோசனை?
பிரேக்கப் ஆகலையப்பா, லவ் இன்னும் இருக்கு.
ஆகாததானே பிரச்சனையே.
பிரச்சனையே அதானே பிரச்சனையே.
பிரேக்கப் ஆகாததான் பிரச்சனையே.
நீ உண்ட பாட்டுக்கு படைச்சிட்ட, நீ தான் முழு பொறுப்பு.
அதுக்கு நான் என்ன செய்யறது?
ஒரு படைப்புக்கு முழு பொறுப்பு வந்து அந்த படைப்பாளி, சரி? நீ தான் பொறுப்பு. இன்றைக்கு எங்களோட வந்து நாங்க படுற பாட்டை பார். இல்லாட்டி ஒரு பிள்ளைங்க லவ் நேருமெண்டா, லவ் பண்ணி பார் வாப்பம், பார் வாப்பம், பண்ணி பார் வாப்பம்.
கண்டிப்பா தாடியுடன் தான் அலைவாய்.
ஆளுங்க சில மணக்கான கடவுள் தான்
யாரு அந்த அது இல்லையே.
அவர். இல்லை எங்களோட வந்தார் அவருங்க.
வந்தார். இங்க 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 இந்த
இங்க வாப்பா ஹெதியா, மெல்ல மேல நடந்து வர வயசு பொண்ணாக்கிற மேல
நடந்து வர்ற பறந்தல வரணும் கடவுள்.
என்னங்கடா நீங்க அப்படி நினைச்சு இருக்கிறீங்க?
பரவாயில்ல. அங்க பாரு விளையாட்டு.
என்ன
எவ்வளோ சதம் எவ்வளோ காசை கொண்டு கொட்டு வந்து
என்ன செய்யறது?
உனக்கு தானே போயிடலாம் கொட்டுது. காசை வாங்குறீங்க, ஏதாவது நல்லதுல செய்யணப்பா சனத்துக்கு.
செஞ்சது விளையா.
ஏடே காசை வேண்டி நல்ல செய்யறேன்டாடா, அதுக்கு பேர் தான் லஞ்சம்டா. ஏய் ஏழை பணக்காரன் எல்லாரையும் சமனா பாக்குறவன் தான்டா கடவுள். நீ உனக்கு காசு கூட இருக்கிறவன் கொண்டு வந்து காசு தந்தா அவனுக்கு நல்ல செய்வேன்டா, அதுக்கு பேர் லஞ்சம்டா. மேல் மாடி பாவி யோசிங்களேன்டா நீங்க.
நீ அப்ப அப்படித்தான்
உண்ட உண்ட பேரை சொல்லி தானே இவ்வளோ ஆசை வேண்டுறாங்களப்பா.
டேய், நீங்க எப்படியா யோசிக்கிறீங்களாடா? எவ்வளவு காசு கொட்டுறாங்கல்ல, இந்த காசு எப்படி என்னட்ட வந்து சேருமென்னு ரெண்டுக்கா யோசிக்கிறீங்களா? நான் சுவிஸ் பேங்க்ல அக்கௌண்டா வச்சுக்கிறேன். அக்கௌண்ட்டுக்குள்ள அப்படி காசை டிபாசிட் பண்ணுவாங்களா? எப்படி வந்து சேரும்? சரி, அப்படியே அந்த காசு என்னட்ட கொண்டு வந்து தந்தாலும், என்னட்ட வந்து சேர்ந்தாலும், நான் அதை வச்சு நான் என்னென்னு நான் சாப்பிடுவேனா? சூப்பர் மார்க்கெட்டுக்கு கொண்டு காசை கொடுத்து நான் காசு இது சாப்பாடு பண்ணி சாப்பிட்றேன். நான் ஏன்னா பசிக்குமா?
அப்போ ஒன்றும் பசிக்காத.
மனுஷனுக்கு தான் நான் பசிக்கும், லூசா கடவுளுக்கு என்னடா பசிக்கும்? சரி, அப்படியே பசிச்சா கூட எவ்வளவு பெரிய உலகத்தை படைச்ச எனக்கு வந்து ஒரு சாப்பாட்டை படைச்சனால சாப்பிட தெரியாதா? சாப்பிட்டு போயிடுவேனே நான்.
பாயிண்ட்.
எனக்கு என்னத்துக்கா காசு? பிரிண்ட் பண்ண காசு எப்படிடா எனக்கு என்னத்துக்குடா? எவ்வளவு பிரபஞ்சத்தையே படைச்ச எனக்கு என்னத்துக்குடா?
இப்ப சிக்கல் வேற
இந்த காசை வச்சு நான் என்ன செய்வேன் நான்?
நிப்பாட்டு. உண்ட பேரை சொல்லி எவ்வளவு பிரச்சனை நடக்குது இவ்வளவு நாடுகள்ல. எவ்வளவு பெரிய வல்லரசு நாடுகள்ல சண்டை நடக்குது. இந்தியாவில் எவ்வளவு பெரிய மத கலவரங்கள் நடக்குது. இலங்கை நான் கதைக்க விரும்புறேன், சரியா? இப்படி எவ்வளவு பிரச்சனை உண்ட பேரை வச்சு நடக்குன்னு சொல்லுவாப்ப.
சொல்லு, இதுக்கு பதில் சொல்லு.
இதுக்கெல்லாம் யாரு பொறுப்பு கூறு?
இதுக்கு யாரு பொறுப்பு?
நீதான் பொறுப்பு.
நீதான்
நீ தானே படைச்ச, நீ தான் பொறுப்பு. படைப்புக்கு பொறுப்பு படைப்பாளி.
நான் பொறுப்பு இல்லை. ஏய் இங்க வா, நான் வந்து படைச்சோட இந்த வேலை முடிஞ்சுது. உனக்கு என்னதுக்கு ஆறாவது அறிவை தந்த நான்? பகுத்தறிகிறதுக்கு எது சரி எது பிள்ளைன்ற பகுத்தறியை தான் உனக்கு ஆறாவது தந்தேன். முதல் வந்து இந்த மதத்தை உருவாக்கிக்க வந்து சரி ஓகே, ஒரு கட்டுப்பாடாக இருக்க வேணும், ஒரு கட்டுப்பாடுகளை வச்சிருக்க வேணும், ஒரு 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 சரியான ஒரு அமைப்பு இருக்க வேணும் என்ற அடிப்படையில தொடங்கினாங்க. ஓகே, இப்ப என்னன்னா கட்டுப்பாடை இல்லாம அதை வச்சு மாலையால அடிப்படி செத்து கொண்டு இருக்கிறாங்க. அப்ப இதுக்கு நான் பொறுப்பு, நீங்க என்ன பொறுப்பு? பைத்தியக்காரங்க நீங்க உங்களோட மண்டையை பாவிச்சு செய்யுங்களேன்டா.
வேர்ல்டுலேயே பெஸ்ட் சோர்ஸ் ஆஃப் இன்கம் எதுன்னு சொல்லுவாப்ப.
எது
நீதான், வேற யாருப்பா? உன்னை வச்சுதான் இப்ப எல்லாமே நடக்குது.
என்ன வச்சுதான் நடக்குது. இடையில நிக்கிறோம், மந்த எந்த பேரை சொல்லி காசை உங்கள்ட்ட எல்லாம் பறிச்சு கொண்டு அவன் கொண்டு போயிடுவான். அவன் என்ன கொண்டு தருவான்.
நீ இருக்கிறதால எவ்வளவு நன்மை நடக்குதோ அதை விட நீ இருக்கிறதால எவ்வளவு தீமை நடக்குது தெரியுமா?
அது தெரியும் தெரியும். என்ன செய்யற அதுக்கு? நீங்க நான் உங்களை எல்லாரும் கூட மூளையை பாவிச்சு யோசிக்கணும், இது சரி எது கெட்டது என்ன ஆறாவது அறிவு இருக்கு தானே உங்களுக்கு. இந்த மேல் மாடி என்னத்துக்கு உங்களுக்கு தந்திருக்கு, அதை பாவிச்சு செய்யுங்கடா பைத்தியக்காரங்களா. ஏன்டா அப்படி செய்றீங்க? இந்த அநியாயம் கொண்டு காசை கொண்டு கொட்டுறீங்களா? அதை கொண்டு வாங்க. சாப்பாடு இல்லாம அவனுக்கு ஏழைகளுக்கு கொண்டு கொடுங்களேன்டா. கொடுத்தாத கொடுங்க. உங்களை காசு இருக்கிறவங்க கொண்டு அவங்கள்ட்ட கொண்டு கொடுங்க. ஏன்டா இதெல்லாம் கொண்டு அநியாயமா கொண்டு வந்து கொட்டுறீங்க?
நீ பேசாம எல்லாரும் சமனாவே விட்டு விட. எல்லாரும் வேறப்பா ஒரு ஆளை பணக்காரனா ஒரு ஆளை ஏழையா வச்சிருக்கிறாய்.
பணக்காரன் ஒரு ஆள் வேலையா
இல்ல, முயற்சி உழைப்பு சரிதானே?
எல்லாரையும் ஒரே இதுல விட்டு விடேனப்பா.
இது ரெண்டு மாறு பின்பற்றானோ அவன் மேல மேல போய் கொண்டிருப்பான் சரிதானே? அது இல்லாம நீ சும்மா இப்படியே திரிஞ்சு கொண்டு இருந்தீங்கன்னா நீ இப்படிதான் இருப்பாய். அவ்வளோதான், அவ்வளோதான். இது இது படிப்புதான், அவ்வளோதான். அதை வச்சுதான் சரி.
ஆனா ஆனா உண்டப்பா எல்லாரையும் விட முயற்சி முளைப்பு உனக்கு தானப்பா கூட இருக்கு. போன முறை அவங்க செஞ்சாங்க ஃபெஸ்டிவல், அதை விட இந்த முறை நாங்கள் கொஞ்சம் கூட செலவழிச்சு செய்யணும்.
கூட செய்வோம், பெருசா செய்வோம், வெட்டியெல்லாம் போட்டு செய்வோம்.
ஓ வட்டியெல்லாம் போட்டு பெரிய பட்ஜெட்ல செய்வோம்.
20 லட்சம் கூட.
20 லட்சமேப்பா, 50 லட்சம் செலவழிச்சு செய்யணுமாப்பா, புதுசா செய்யணுமோ?
கட்டாயம் செய்வோம்.
ஏய் என்ன காய்ச்சி நிற்கிறீங்க?
ஆ எல்லாம் உனக்கு தானேப்பா.
எனக்கு என்னது
போன முறை அவங்க அந்த அந்த கோயில்காரர் ஒரு ஃபெஸ்டிவல் ஒன்று செஞ்சவங்க. அதை ஃபெஸ்டிவலோ தமிழில் சொன்னாப்பா கணக்கு சிக்கல் வருதா, இங்கிலீஷ் சொன்னால் பிரச்சனை இல்லை.
ஃபெஸ்டிவலா? அது என்ன ஃபெஸ்டிவல்?
அப்போ இந்த முறை வந்து நாங்கள் வந்து ஒரு 50 லட்சம் ரூபா அதை விட கூட செலவழிச்சு பெரிய லெவலில் செய்ய போகிறோம் ஃபெஸ்டிவல். ஓ
உங்களோட ஏரியாக்குள்ள மொத்தம் எத்தனை கோயில் இருக்கு?
மொத்தமாக ஒரு 8 கோயில் இருக்கு.
8 கோயில் இருக்கு.
ஓ
ஒரு சின்ன பரப்புக்கு என்னத்துக்கு 8 கோயில்?
என்னப்பா காய்க்கிற? எல்லாரும் எல்லாருக்கும் எல்லாத்துக்குள்ளேயும் போயிருக்கு இல்லைம்மா.
அந்தந்த வரமுறை இருக்கு.
அதுக்குன்னு ஒரு வரமுறைகள் இருக்கு.
அந்தந்த அந்தந்த கோயிலுக்கப்ப அந்தந்த ஆக்கள் மட்டும்தான் போகலாம்.
விளங்கலே. ஆ
மாறி மாறிலாம் போயிடாது. ஓ ஓ
சரி எடே, நான் நினைச்சேன்டா நீங்க கோயிலை கட்டி சமத்துவத்தை கற்பிப்பீங்கன்னு யோசிச்சேன். ஆனா நீங்க கோயிலை கட்டி சாதி வேற்றுமையை நீங்க ஊக்குவிக்கிற மாதிரி இருக்கு.
சும்மா இருப்பா, விசர்க்க கேட்காம.
ஆப்பா காய்க்கிற அதான்.
நீ என்னப்பா வேற ஆக்கள் மாதிரி கேட்கிறப்ப? நீ யாரு? யாரு நீ?
யாரு
பார்க்க தெரியுது தானே?
எங்கட ஆக்களப்பா நீ? முகத்தை பார்க்க எதிரிப்பா.
எங்கடாங்களா தம்பி?
தெரியுது.
இந்த இதுக்குள்ள என்ன சேர்க்கக்கூடாது அந்த அரசியலுக்குள்ள விளங்குதானே? ஆ கோயில்களை கட்டி கட்டி நீங்க சாதியத்தை ஊக்குவிக்கிறீங்க. என்ன
இவ்வளோ கோவம் என்ன தெரியுமா உனக்கு வருது?
என்னண்டு
எங்கட ஆக்களை நீ இருக்கிறபடி தானேப்பா வருது.
பார்க்கலாம் தெரியுது.
இங்கே எனக்கு ஆக ப்ரெஷர் ஏற்றக்கூடாது. சரி, இப்போ ப்ரெஷர் குடிசை குடிச்சிட்டு வரேன். சரி, விசர் ஏற்றக்கூடாது. சரி, உங்களோட ஊருக்குள்ள வந்து மொத்தமாக எத்தனை குடும்பம் இருக்கு?
2500 குடும்பம் இருக்கு.
2000 குடும்பம் இருக்கு.
ஓ
அதில் எத்தனை பேர் வறுமை கோட்டுக்கு கீழே இருக்கிறாங்க?
1800 குடும்பம் மர்ம கொண்டு கீழான் இருக்கு.
கீழான் இருக்கு.
ஓ
கோயிலுக்கு ஃபெஸ்டிவலுக்கு எவ்வளோ செலவழிக்க போறீங்க?
50 லட்சம் ரூபா கூட செலவழிக்க போறோம்.
கூட செலவழிக்கும் அவங்கள விட.
ஆ
என்ன பொண்ணு சொல்லாம போறாய்?
ஒன்றும் சொல்ல தேவையில்லை, விளங்கும், பார்க்குறாங்களுக்கு விளங்கும்.
இந்த அளவுல வர்ற வா வா நாங்க போ.
தம்பி எவடா? தம்பி எவடா? தம்பி எவடா? தம்பி எவடா?